Santhosam Santhosam Santhosam.
கண்ணுக்கு புலனாகாத இந்த மலைதான் அற்புதமான மலை. இந்த மலை சாதாரண மலை அல்ல. காண சாதாரணமாக பார்த்தால் அது ஒரு கல் தான். ஒரு பக்தன் சாதாரணமாக இருக்கின்ற ஒரு கல்லை பார்க்கின்ற போது அதை அவன் கடவுளாக அவன் நினைக்கின்றான். கடவுளாக நினைக்கின்ற மனிதனுக்கு அது கடவுளின் சொரூபத்தை அது காட்டுகிறது, கடவுளின் அம்சத்தை அது காட்டுகிறது. அதே போல்தான் இந்த மலை சாதாரண மலை அல்ல. கல்லும் மலையும் மண்ணும் கலந்த ஒரு செடிகொடிகளோடு கூடிய மலை என்று பார்த்தால் அது சாதாரண மலைதான். ஆனால் அதையும் கடந்து மலையே உன்னுடைய அற்புதத்தை எனக்கு காட்டுவாய், உன்னில் புதைந்து கிடக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை எனக்கு காட்டுவாய். இந்த ஊனக்கண்ணால் எனக்கு காண முடியாது, எனக்கு குரு ஒரு ஞானக்கண்ணை வழங்கி இருக்கின்றார். அந்த ஞானக்கண்ணின் மூலம் எனக்குள்ளே வந்து எனக்கு உணர்த்துவாய் என்று யார் ஒருவர் இந்த மலைக்கு கீழ் இறங்கி இந்த மலையை நோக்கி இந்த மலையை தன் உள்ளே நினைத்து சிந்திக்கின்றார்களோ அந்த சிந்தனையிலே உள் உணர்வு தோன்றி அந்த உள் உணர்விலே ஜோதி தோன்றி அந்த ஜோதியின் அற்புத ஒளியிலே இந்த மலையில் இருக்கின்ற அற்புத ஆற்றல்களை ஒவ்வொருவரும் உணர முடியும். அதனால்தான் இங்கே சாதாரண நடைமுறைகளை நாம் பார்க்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதே தன்னுடைய இனத்திற்காக, தன் சமுதாயத்திற்காக, தன் தேசத்திற்காக வாழ்ந்தவர்களினுடைய ஒரு இல்லத்தை நாம் பாதுகாப்பாக பயன்படுத்துகிறோம். அந்த இல்லத்திற்கு செல்லுகின்ற போதெல்லாம் அந்த உத்தமர்களினுடைய உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. அந்த வாழ்ந்த அந்த பகுதிக்கு செல்லுகிற போதே அந்த அலைவரிசைகள் நம்மை கவருகிறது. அதை போல்தான் இந்த ஸ்தலத்தை சாதாரணமான ஸ்தலம் என்று நினைத்தால் இது ஏதோ நீர் கொட்டுகிறது, அந்த அருவியிலே குளிக்கச் செல்லலாம், இங்கே பஞ்சலிங்கம் இருக்கிறது, அற்புதமான தத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற பூமி இது. பஞ்சலிங்கம் எப்படிப்பட்டது? எல்லாம் வல்ல அந்த இறை ஆற்றல் அரூபத்தில் இருக்கின்ற அந்த சக்தி அதுவே பஞ்சபூத சக்திகளாக தன்னை வெளிப்படுத்தியது. அந்த பஞ்சபூத சக்திகளும் அதுதான் லிங்கமாக அரு உருவமாக வருகின்றது. அந்த அரு உருவத்தை குறிப்பிடுவதுதான் லிங்கம். அந்த லிங்கம் தான் பிருத்திவி லிங்கம், அப்பு லிங்கம், தேயு லிங்கம், வாயு லிங்கம், ஆகாய லிங்கம் என்று 5 லிங்கமாக இங்கே பஞ்ச அருவியிலே இங்கே பஞ்சபூதங்களை அடங்கிய பஞ்சலிங்கத்தை எல்லாம் உருவாக்கி இங்கு வாழ்ந்த சித்த புருஷர்கள், மகா மகரிஷிகள், மகான்கள் எல்லாம் தாங்கள் இங்கே வாழ்ந்தாலும் தாங்கள் இந்த மண்ணுலகை விட்டு பருவுடலால் பரஞ்சோதியோடு ஐக்கியமடைந்தாலும் யார் இந்த மண்ணிற்கு வருகை புரிந்து, யார் இந்த மலைக்கு வருகை புரிந்து தங்களை நோக்கி தவம் இயற்றுகிறார்களோ அவர்களினுடைய அணுக்கள் அவர்களுக்குள்ளே அவர்கள் உச்சியின் வாயிலாக அது வெளிப்படுகிறது. அந்த உச்சியின் வாயிலாக வெளிப்படுகிற போது அந்த ஆத்ம சொரூபத்தை உணர்த்துகிறது. பூர்வமத்திக்கு வருகிற போது அங்கே அறிவிற்கு தெளிவை அது ஏற்படுத்துகிறது. அது பஞ்சபூதங்களில் தனது உடலிலே இறங்குகிற போது அவர்கள் பெற்ற வலிமையை இந்த உடலும் உணர்கிறது. அதனால்தான் இந்த மலை அற்புதமான மலை. இந்த மலையில் இருந்துதான் மீண்டும் இந்த உலகத்தை காக்கின்ற அற்புதமான அலைகள் தோன்ற இருக்கிறது. இந்த உலகம் ஓருலக நல்லாட்சியாக, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் நாம் ஓருலக வாசிகள். இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் இயக்குகின்ற ஆற்றல் ஒன்று. அந்த ஒன்றில் இருந்து தோன்றிய அனைத்தும் நாமும் ஒன்று. ஆகவே நான் என்ற அந்த எல்லையற்ற பரம்பொருள் இன்று நாமாக பரிணமித்திருக்கிறது. ஆக நானாக இல்லை, நான் இன்று நாமாக இருக்கிறோம். ஆக நாமாக இருக்கின்ற நம்மை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்று குருமகானுக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பிலே உலகத்தினுடைய அழிவுகளிலிருந்து காப்பாற்றுவது யார்? யாருக்கு தெரியும் இந்த அழிவு? தெரிய முடியாத இந்த அழிவை தெரிந்து கொண்டோமே, தெரிந்து கொண்டு இனி சும்மா இருக்க முடியாதே. இந்த அழிவுகளிலிருந்து மனித குலத்தை மட்டுமல்ல இந்த பூமியையும் காக்கின்ற அற்புதமான அந்த வேள்வியை இயற்றப்பட்டது. என் அன்புக்குரிய கண்ணுக்கு புலனாகாத ஆற்றல்களும் பஞ்சபூதங்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. ஓ, பேச்சை முடிப்பதற்கு நேரம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே என் அன்புக்குரிய ரிஷி புங்கவர்களே, உங்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் யார் இந்த மண்ணிற்கு வர வேண்டுமோ அவர்கள்தான் வர முடியும். யார் குருவிற்கு சொந்தமோ அவர்கள்தான் வர முடியும். எனக்கு பந்தம் இல்லாதவர்கள், எனக்கு சொந்தம் இல்லாதவர்கள் என்னை காண வர முடியாது. நான் இப்பிறப்பில் மட்டுமல்ல, எப்பிறப்பிலும் உங்களோடு இருப்பவன் நான்.
ஆகவேதான் இப்பிறப்பிலும் உங்களோடு வந்து உங்களை கரை சேற்றுவதுதான் என் கடமை. என்னை கரை சேற்ற அல்ல, உங்களை கரை சேற்றுவதுதான் எனது கடமை. குருவின் கடமைகளை ஆற்றுகிறேன். குருவோடு நீங்களும் ஏன் பிறந்தீர்கள்? உங்களின் பிறப்பின் ரகசியம் என்ன? என் அற்புதமான ரிஷிகளே, நாம் பிறந்தது போகத்திற்காக அல்ல, ஐம்புலன் நுகர்ச்சிகளுக்காக நாம் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை. அதற்கு நீங்கள் எத்தனையோ பிறவிகளை பிறந்து அந்த பிறவிகளிலே இறையை அடைந்து, அந்த இறையை அடைந்த நிலையில் தன்னிலையிலே நீங்கள் எல்லாம் வல்ல பரம்பொருளே, நீ எப்பொழுதெல்லாம் மண்ணுலகத்திற்கு செல்லுகிறாயோ அப்பொழுதெல்லாம் நாங்களும் வரவேண்டும், உனக்கு நாங்கள் கடமைகளை செய்ய வேண்டும், உன் தர்மத்தோடு நாங்களும் சகதர்மமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் அன்றே கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப, அன்று கேட்டதற்கு ஒவ்வொரு காலமும் எப்பொழுதெல்லாம் மனித குலத்திற்கு தீங்கு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மனித குலத்தை காக்க பல உருவங்களாக வந்தாலும் அந்த உருவங்களோடு நீங்களும் பல உருவங்களாக மானிட தேகங்களாக நீங்களும் தோன்றிக்கொண்டே இருந்தீர்கள். இந்த பிறவியிலே இது ஒரு யுகம் முடிகின்ற காலம். ஆகவேதான் இந்த காலத்திலும் இந்த பூமியை காக்க, இந்த பிரபஞ்சத்தை காக்க, ஏனென்றால் இதை உருவாக்கியது நாம் தான். உருவாக்கிய நாமே இதை அழிக்க முற்படுவோமா? அழிக்கின்ற மக்களை அழிப்பதற்காக நாம் உருவாக்கப்படவில்லை. நல்லாரை காக்க அல்லாரை கரந்தொடுக்க அது சென்ற யுகம். இந்த யுகம் நல்லாரை காக்க அல்லாரையும் நல்லோராக மாற்ற, நல்லவர்களையும் வல்லவர்களாக மாற்ற. ஆகவே தீங்குடையோரையும் தீங்குடையோர் என்று எண்ணாத நமது நெஞ்சத்தால் அவர் தீங்கும் தீங்களிக்காததோடு அந்த தீய செயல்களிலிருந்தும் அவர்கள் விலகிக் கொள்வார்கள். கருணையோடு பாருங்கள் இந்த உலகத்தை. கருணையோடு ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் பாருங்கள். அன்பு கூர்ந்த பார்வையால் தன்னை வெல்லலாம், அன்பு கூர்ந்த பார்வையால் உலகை வெல்லலாம். இந்த யுகத்திலே அன்பே எனது ஆயுதம்.
இந்த அன்பெனும் ஆயுதத்தால், கருணையின் ஆயுதத்தால் இந்த உலகத்தை ஓர் உலகமாக மாற்றம் செய்ய நாம் இப்பொழுது இங்கே உருவாக்கி இருக்கின்றோம். நீங்கள் புண்ணியம் செய்தவர்கள். இந்த பாரதத்தில் இருந்துதான் இந்த பிரபஞ்சத்தையே காக்கின்ற அத்தனை ஞானியர்களும் தோன்றினார். ஆழ்வார்கள் என்ன, நாயன்மார்கள் என்ன, சித்த புருஷர்கள் என்ன தோன்றினார்கள் என்ன, இன்னும் அவர்களினுடைய ஆற்றல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. யார் அவர்களை குறித்து நினைத்து உள் உருக்கத்தோடு செல்லுகிறார்களோ அவர்களுடைய சூக்குமத்தை அவர்களால் உணர முடியும், அவர்களுடைய ஆற்றல்களை பெற முடியும், ஆற்றல்களை பெற முடியும். இந்த வேள்வியிலும் கூட பல்வேறு ரிஷிகள் பல்வேறு ஆற்றல்களை வெளிப்படுத்தி பல்வேறு சித்த மருத்துவங்களையும் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அவரவர்களுக்கு உரியதையெல்லாம் சொல்லி பிரணயாம முறைகளையும் சுகர் பிரம்ம ரிஷி முதற்கொண்டு காகபுஜண்டர் என்ன, விஸ்வாமித்திரர் என்ன, எத்தனை எத்தனை சித்த புருஷர்களெல்லாம் இருந்தார்களோ அத்தனை சித்த புருஷர்களும் ஏன் ஒருவருக்கு மட்டுமா வருவார்? எல்லோருக்கும் வருவார். நீங்களெல்லாம் அந்த ரிஷியினுடைய கோத்திரத்திலே வந்தவர்கள். உங்களுக்குள்ளே அந்த வித்து இருக்கிறது. நீங்கள் இந்த பாரதத்திலே தோன்றிய இந்த உலகத்தை காக்கின்ற அற்புதமான தர்மவான்கள். நீங்கள் உங்களுடைய தர்மத்தை காக்க, உங்களுடைய கடமைகளை செய்ய இன்றே குருமகான் தன்னுடைய கடமைகளை துவங்குகிறார். யாரெல்லாம் குருமகானோடு வருகிறீர்களோ அவர்களையெல்லாம் தன் அகத்திலே கைகோர்த்து கொண்டு இந்த உலகத்தை காப்போம். ஏனென்றால் உலகத்தை காக்கின்ற பொறுப்பு யாருக்குண்டு? நமக்கு உண்டு, நமக்கு உண்டு. நான் காக்கிறேன், நீங்கள் காத்தாலும் காக்காவிட்டாலும் தனி ஒரு மனிதனாக இருந்து நிச்சயம் காக்க முடியும். நான் ஒருவன் இருந்து இதே போல வேள்வியை செய்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது குருவோடு தன்னுடைய தர்மத்தை செய்ய வருகிறீர்களா? சொல்லுங்கள் என் அன்புக்குரிய ரிஷிகர்களே, யாரெல்லாம் இந்த தர்மத்தில் குருவோடு வருபவர்கள் யார்? இது போர்க்களம் அல்ல. போர்க்களம் என்றால் ஆயுதம் வேண்டும். இதுவும் ஒரு விதமான யுத்தம் தான். இதற்கு என்ன வேண்டும்? அன்பு எனும் ஆயுதம்தான் நமக்கு தேவை. எத்தனை எத்தனை துன்பங்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம், அதை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன். நான் எனக்கு அன்பு எனும் ஆயுதத்தை வழங்குகிறேன். இந்த ஆயுதத்தை நீ எடுத்துக்கொண்டு இந்த உலகம் மட்டுமல்ல, நீ இந்த பிரபஞ்சம் முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். யாரும் உன்னை தடுப்பவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை. ஏனென்றால் இந்த மகா மகரிஷியை, இந்த குருமகானை, இந்த பரஞ்சோதியை இந்த தடுத்தவர்கள் யாரும் இல்லை.
எனது முத்திரை கொத்தப்பட்ட ரிஷிகள் நீங்கள், உங்களை தடுக்க முடியுமா? சிவபெருமானை யாராவது தடுக்க முடியுமா? சிவ பக்தர்களை யாராவது தடுக்க முடியுமா? அதை போல உங்களையும் யாராலும் தடுக்க முடியாது. என் அன்புக்குரியவர்களே, உங்களின் கடமை காத்திருக்கிறது. முதலில் அது எங்கிருந்து செய்யலாம்? உங்களில் இருந்து துவங்குங்கள். நான் எனக்கு நான் அன்பாக இருப்பேன். வேறு யாரிடமும் அன்பு காட்ட வேண்டாம். உங்களுக்கு அன்பு காட்டிக் கொள்ளுங்கள் என் அன்புக்குரியவர்களே. உணர்வாளர்கள், அதுவும் குருமகான் கிட்ட நிறைய பேர் வருவாங்க. அவர் என்ன மந்திரம் போடுறாருன்னே தெரியல. இனி மந்திரமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எனக்கு வேற வேலையே இல்லாமல் போகுது. அதனால இதை எல்லாத்துக்கும் சொல்லிட்டோன்னு வைங்க. பூர்வ மத்தியில் வைத்து ஆக்ஞை, நீங்க யாரை வேணாலும் சொல்லலாம். முதல்ல மற்றவங்களை சொல்லாதீங்க. முதல்ல உங்களுக்கு வயிற்று வலியா கையை வயிற்றுல வைங்க. ஆக்ஞையில் அந்த இடத்தில் மனதை வைத்து இந்த Kundalini சக்தி என்ற இந்த தெய்வீக சக்தியை பூர்வ மத்தியில் உங்களுக்கு ஏற்கனவே நெற்றிக்கண் deeksha கொடுக்கப்பட்டிருக்கிறது. உணர்வை அங்கே வைத்து அங்கே சொன்னால் பலிக்கும், நிச்சயம் பலிக்கும், நிச்சயம் பலிக்கும். அங்கு வெறும் இடத்தை வைத்துக் கொண்டு சொன்னால் பலிக்காது. வெறும் பேனாவை எழுதுனா எழுதாது. அந்த பேனா அற்புதமான நிப்பு இருக்குது, ஆனா மை இல்லை. அதை போல இந்த மை வேண்டும். என்ன மை? என்னை தொடவிக்கொள், என்னை நினைத்துக்கொள். நான் யார்? நானே உனக்கு உணர்வு. என்னை நினைத்து கொண்டு நீ ஏவல் செய்தால், கட்டளையிட்டால் சொன்னது நடக்கும், நீ நினைத்தது பலிக்கும். அதே போல்தான் ஜோதிடர்களே, ஜோதிடம் ஜோதியின் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீங்கள் சொன்னால் ஜோதிடம் பலிக்கும். ஆக ஜோதியின் இடம் எது? ஆக்கினை. அந்த ஆக்கினையில் இருந்து எந்த விதமான தன்னலமும் பாராமல் நீங்கள் ஒரு ஜாதக கட்டை எடுத்து புருவ மத்தியில் வைத்து வந்திருக்கின்ற ஆளை நீங்கள் புருவ மத்தியில் நினைத்தால் அவன் எந்த ராசியில் எந்த கட்டத்தில் அவனுக்கு எந்தெந்த சூழல்கள் ஏற்படும் என்பதை என் அன்புக்குரிய ஜோதிடர்களே, நீங்கள் ஜோதியின் இடத்திலிருந்து கணித்தால் ஜோதிடம் தவறாது. இப்பொழுது ஜோதிடம் எதற்கு? வேலை வாய்ப்பிற்கு அல்ல. ஜோதியின் இடத்தில் இருந்து கொண்டு நீ அவனையும் அந்த ஜோதி மையத்திற்குள் எப்படி பிரவேசிப்பான், எப்பொழுது இவனும் ஜோதியாவான் என்பதை காட்டுவதற்காக ஜோதிடம் பிறந்தது. சாதாரணமாக வேலை கிடைப்பதற்கோ பெண்ணை தேடுவதற்கோ அல்லது பொருளை தேடுவதற்கோ நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு நான் ரோட்ல போறப்ப யாராவது பஸ்ல இடிச்சிருவானா அப்படின்னு கேட்டுட்டு போறதுக்காக ஜோதிடம் அல்ல. நீ அந்த ஜோதியை அடைவதற்காக எப்பொழுது இந்த ஜோதியின் இருப்பிடத்தை நீ தெரிந்து கொள்வாய் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கணக்கு அது. அந்த கணக்கு தப்பாது. இதைத்தான் நாடி ஜோதிடங்கள் அக்காலத்தில் தோன்றிய சுக பிரம்ம ரிஷி முதற்கொண்டு எல்லா ரிஷிகளும் இதை கணக்கிட்டு ஒரு மனிதன் எப்பொழுது இந்த தாயின் கருவறைக்குள் செல்லுகிறாதோ அந்த உயிர் அணு உள்ளே செல்லுகின்ற நேரத்திலே சூரிய சந்திர கிரக நட்சத்திரங்களுடைய கணிப்பை வைத்து அது இந்த இந்த பாதைகளில் தான் செல்லும் என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு எழுதி வைத்தார்கள். அதன்படிதான் புத்தர் காலத்திலிருந்து அந்த ஜோதிடத்தை தழுவிதான் தனக்கு பின்னர் வருகிற அற்புதமான சீடர்களை, புத்தர்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது இந்த தமிழகத்திலே, இந்த பாரதத்திலே அந்த கலை தோன்றி இருக்கிறது. விண்கலை அது, விஞ்ஞானம் அது. ஆய கலைகள் 64ம் அற்புதமான கலைகள். அந்த கலைகள் அனைத்தும் இந்த புண்ணிய பூமியிலே மீண்டும் பிறப்பெடுக்க இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, இயற்கை என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறது. குருமகான் பேசிக்கொண்டே இருப்பார். நேரமாகிறது. நாம் மீண்டும் மற்ற பணிகளை செய்ய வேண்டும். நமக்காக பிரபஞ்சத்தில் நமக்காக கண்ணுக்கு புலனாகாத அவர்கள் நேரம் கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு நீங்கள் அன்பு செய்ய விரும்புகிறீர்களா? விரும்புகிறீர்களா? எனக்கு ஏதேனும் கடமையை செய்ய விரும்புகிறீர்களா? நான் வந்தால் ஒருவேளை உணவு கொடுப்பீர்களா? நான் வந்தால் எனக்கு ஒரு உடை கொடுப்பீர்களா? நான் வந்தால் ஒரு நாள் தங்குவதற்கு இடம் கொடுப்பீர்களா? கொடுப்பீர்களா? அது இன்னும் ரொம்ப கம்மியாக போச்சே, அப்படியே கம்மியாகிட்டே வருது. கொடுப்பீங்களா? எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் எளியவன். எனக்கு நீங்கள் எதை கொடுத்தாலும் அது அமிர்தமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் எனக்கு உண்டு. உங்களை துன்புறுத்தி நான் எதையும் பெற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எது சந்தோஷமோ அதை செய்ய காத்திருக்கிறார் குருமகான். உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் இருக்கிறார். நான் உனது தாயாக இருக்கிறேன். தாய்க்கு உண்ண உணவு கொடுப்பாயா? உடுக்க உடை கொடுப்பாயா? இருக்க இருப்பிடம் கொடுப்பாயா?
தனது தாய்க்கு கடமையை செய்வீர்களா? ஏனென்றால் உன் அன்னையாக இருப்பது நான், உன் தந்தையாக இருப்பது நான். தந்தைக்கு உங்களுடைய கடமைகளை செய்வீர்களா? செய்வீர்களா? அடுத்தது உன் சகோதரியாக இருப்பதும் நான். சகோதரிக்கு கடமைகளை செய்வீர்களா? சகோதரிகளிடத்தில் என்னைப் போலவே அன்பு காட்டுவீர்களா? ஏனென்றால் அவள் சகோதரி அல்ல. அங்கே யார்? அது நான். உன் சகோதரனாக இருப்பது யார்? அது நான். உன் அன்புக்குரிய மனைவியாக இருப்பது யார்? அது நான். மனைவிக்கு அன்பு காட்டுவீர்களா? அல்லது மனைவியை ஏளனமாக பேசுவீர்களா? அவள் அடிமையானவள் என்று நினைப்பீர்களா? ஏனென்றால் மனைவியாக இருப்பது யார்? அது நான் அல்லவா? ஆகவே உங்கள் மனைவியை பார்க்கும் பொழுதெல்லாம் மனைவிக்குள்ளே நான் இருக்கிறேன் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். என் அன்புக்குரிய தெய்வீக பத்தினிகளே, உங்கள் கணவராக இருப்பது யார்? நான் தான். ஆகவே உங்கள் கணவன்மார்களை ஒருபோதும் அவர்கள் மனம் புண்படும்படி, ஏனென்றால் குருவை நீங்கள் ஒருபோதும் புண்படும்படி பேசுவீர்களா? பேச மாட்டீர்களே. அதைப்போல உங்கள் கணவன்மார்களின் உள்ளிருப்பதும் நான். ஆகவே அவர்களை மரியாதைக்குரியவர்களாக பாருங்கள். அன்பிலே அவர்களுக்குள்ளே என்னை பாருங்கள். உங்கள் தாத்தாவாக நான் இருக்கிறேன், பாட்டியாக நான் இருக்கிறேன். தாத்தாவின் அறிவிற்குள்ளும் பாட்டியின் வாழ்க்கையின் அனுபவத்திற்குள்ளும் நான் இருக்கிறேன். குடும்பத்தில் எல்லோருக்குள்ளும் நான் இருப்பதால் குடும்பத்தில் எல்லோரையும் என்னைப் போலவே என்ன செய்யுங்கள்? நேசியுங்கள், நேசியுங்கள். அதே போல உங்கள் அண்டை வீட்டாரும் யார்? அங்கும் நான் தான் இருக்கிறேன். உன் எதிர் வீட்டிற்குள்ளும் இருப்பதும் நான் தான். என்னிடம் சண்டை போட்டுக் கொள்வீர்களா? என்னிடம் பாகப்பிரிவினை கேட்பீர்களா? விட்டுக் கொடுப்பீர்கள் அல்லவா? அதே போல அண்டை வீட்டாரிடமும் எதிர் வீட்டாரிடமும் அங்கு நானே இருக்கின்றேன் என்று அவர்களிடமும் அன்பு காட்டுங்கள், நேசம் காட்டுங்கள். அடுத்தது வீதியில் உள்ளோர் ஒவ்வொருவரும் நான் தான். வீதியில் செல்லுகின்ற நாயும் நான் தான். அந்த சாக்கடையில் மேய்கிறதே பன்றி, அதுவும் நான் தான். புள்ளைப்பூச்சி என்று கடிக்காது என்று மிதிக்கிறாயே, அதுவும் நான் தான். என்னை மிதிப்பாயா? என்னை தொட்டு வணங்குகிறாயே. ஆக புள்ளைப்பூச்சியை மிதிக்கின்ற போது அது நான் என்று பார். அப்பொழுது அதை என்ன செய்ய மாட்டாய்? மிதிக்க மாட்டாய். அதனிடமும் கருணை காட்டுவாய்.
இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் நான் இருக்கிறேன். ஜீவராசிகளுக்குள் மட்டுமல்ல என் அன்புக்குரியவர்களே, இந்த பூமியாயிருப்பதும் நான், அந்த நீராயிருப்பது நான், அக்னியாயிருப்பது நான், காற்றாயிருப்பது நான், ஆகாயமாயிருப்பது நான், ஆகாயத்திற்குள்ளே அணுவாயிருப்பதும் நான், சந்திரனாயிருப்பது நான், சூரியனாயிருப்பது நான், கோள்களாயிருப்பது நான், நட்சத்திரங்களாயிருப்பது நான், பால்வெளி மண்டலமாயிருப்பது நான், ஏன் இந்த அண்ட சராசரங்களுக்குள்ளும் இருப்பது நான். என்னைத் தவிர உலகில் வேறு எதுவும் இல்லை. எல்லாம் அது, எல்லாம் கடவுள். கடவுளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. கடவுளை நேசிப்போம். கடவுளாய் எல்லாம் இருக்கிறது. எல்லோருக்குள்ளும் கடந்து உள் உறைகிறது. எல்லோருக்குள்ளும் கடந்து உள் உறைகின்றது எதுவோ அதுவே நான். அந்த நான் இப்பொழுது நானாக இல்லை, எல்லாமாக இருக்கிறது, நாமாக இருக்கிறது. என்னை நேசிக்கக்கூடிய நீங்கள் இந்த பிரபஞ்சத்தையே நேசிக்க வேண்டும். என்னை எல்லோருக்குள்ளும் நான் காணுகிறேன், எல்லோரும் எனக்குள் இருக்கிறீர்கள். இதில் எந்த வேறுபாடும் இல்லை. இந்த பூ உலகை காப்பதில் குருமகான் அவர்கள் தன்னுடைய அனைத்தையும் இந்த பிரபஞ்சத்திற்கு தத்தம் செய்து தன் கடமையை செய்வார். ஆகவே என் அன்புக்குரிய நீங்கள் நலமோடு வாழ, வளமோடு வாழ, மகிழ்வோடு வாழ, நிறைவோடு வாழ. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.